கழுகின் தாய் குஞ்சை எடுத்து கூட்டை உண்டாக்கி கூட்டுக்குள்ள மற்ற பறவைகளினுடைய சிறகுகளுடைய முடிகளெல்லாம் எடுத்து அழகா எம்எம் ஃபோம் குஷனை பண்ணி அதற்குள்ள அழகாக செட் பண்ணி களிமண்ணெல்லாம் ஒட்டி கழுகின் குஞ்சுகளை அதில் பொறித்து எடுத்து, ஆமேன், வளர்த்து அங்கங்கே போய் புழுவை கொண்டு வந்து வாயில அவனு போட்டா சும்மா ஊ டேஸ்டி முட்டை, ஆமேன், சாப்பிட்டுக்கிட்டு எங்க இடிச்சாலும் குஷன்லயே ஹல்லேலூயா ஹல்லேலூயா இப்படியே தின்னு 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 ஒரு நாள் அந்த கழுகு தாய் சொல்லுது, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன். எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னா நீ என்ன மாதிரி மாறணும், என்ன மாதிரி பறக்கணும், என்ன மாதிரி உயரணும். அதனால நீ என்னைக்கும் இந்த கூட்டுக்குள்ள வாயில புழுவை சாப்பிட்டுக்கிட்டு என் கீழே இருக்கக்கூடாது. என்ன தெரியுமா அந்த கழுகு தாய் பண்ணுகுது? அந்த கூட்டுக்குள்ள இருக்கிற முடியை பிச்சு கிழிக்குது, அதுல இருக்கிற களிமண்ணெல்லாம் உடையுது, கூட்டினுடைய எல்லா பகுதிகளும் உடைய ஆரம்பித்தது. உடனே ஐயோ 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 நல்லா தானே இருந்தேன், நல்லா தானே, ஏன் ஆண்டவரே என்னை சோதித்தீர்? உடனே அந்த குழுகு எல்லாம் வெளியே கூட்ட கலைச்சிடுது. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? உன் வீட்டை வீட்டுக்காரன் காலி பண்ண சொன்னானா கவலைப்படாத, சொந்த வீட்டுக்கு ஆண்டவர் ரெடி பண்றாருன்னு அர்த்தம். சிலருக்கெல்லாம் யாரை தெரியுமா ஆண்டவர் பயன்படுத்துறாரு? மாமியார. அவளுக்காக நிறைய பேர் நன்றி சொல்லணும். அவ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, நீ என்னைக்கே சும்மா குழந்த மாதிரி இருந்திருப்ப. அவ கொடுக்குற நெருக்கத்துல தான் இன்னைக்கு நீ ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்க. ஏங்க அலையில எல்லாம் சொல்ல மாட்டீங்க? ஒரு நாள் சிரிச்சு சொல்லிட்டு போயிடுறேன்னு. கூட்ட கலைச்செடுத்து கழுகு தாய். கவனிங்கள், முடிக்கிறேன். உடனே அது வெளியே வந்து அப்படியே அன்னைக்கு தான் வெளியெல்லாம் பார்த்துட்டு, அம்மா ஐயோ ஐயோ ஐயோ, இதுக்கு மேலே எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாதே, என்ன போய் விழுவோன்னு தெரியாதே அப்படின்னு அந்த பாறையின் மேலே அந்த கழுகு குஞ்சு நிற்கும் போது இந்த கழுகு தாய் தெரியாமலே ஒரு தட்டு தட்டுது. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? பொசுக்குன்னு கீழே உழுதா அதுக்கு ஐயோ ஐயோ நான் நல்லா இருந்தேன் இப்போதோ கீழே போறேன். அது கீழே உள்ற மாதிரி தெரியும் போது கழுகு தாய் சென்று சிறகுகள் அதை தூக்கி இஸ்ரவேலை என் தோளின் மேல் சுமந்தேன் என்று சொன்னாரே. He carries it on the wings. சும்மாடி தூக்கி மேல ரெண்டு வாட்டி போட்ட உடனே அந்த சின்ன கழுகு குஞ்சு கழுகு தாயை போல சிறகை அடுத்து பறக்க கூட்ட கலக்கிறார்னா, உங்க அம்மா பறந்ததை காட்டிலும் உங்க அப்பா பறந்ததை காட்டிலும் உன்னை அவர் சாயலில் உனக்கென்று நிர்ணயித்த உயரத்தில், உனக்கு நிர்ணயித்த வெற்றியில், உனக்கு நிர்ணயித்த தெய்வீக கிருபையில் உன்னை நிலைக்கச் செய்வதற்கு கர்த்தர் அனுமதிக்கும் இந்த போராட்டங்களை கண்டு பயப்படாத. Take pleasure in infirmities.